பாரப்பா நாலு வேதம் நாளும் பாரு, பற்றாசை வைப்பதற்கு பிணையோ கோடி. வீரப்பா ஒன்று ஒன்றுக்கு ஒன்றை மாறி வீணிலே அவர் பிழைக்க செய்த மார்க்கம், அவர் பிழைக்க செய்த மார்க்கம். தேரப்பா தெரு தெருவே புலம்புவார்கள், தெய்வம் நிலை ஒருவருமே காணார் காணார். ஆரப்பா நிலை நிற்க போறாரையோ, ஆச்சிரியம் கோடியிலே ஒருவன் தானே. அப்ப இந்த பாரப்பா நாலு வேதம் நாலும் பாருன்றார்ல, அது என்ன பார்க்க சொல்றாரு? நாலு வேதம்னா
ரிக்கேசு சாம அதர்வன எல்லா வேதத்திலையும் இறைவன் ஒன்றுன்றதை தெளிவா
தெளிவா சொல்லியிருக்கான். நாலு வேதத்திலையும் அதை தான் சொல்லியிருக்கான். அப்ப இதுல எதுக்கு நீ பற்ற ஆசை ஏன் வைக்கிற? ஆனா அதை வைக்கிறதுக்கு பிணைகள் வரும்ன்ற. பிணைனா என்ன?
துன்பங்கள்
நீ வைக்க மாட்ட, ஆனா தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணணும், ஏதோ ஒண்ணு பண்ணணும், ஏதோ ஒரு பிணைகள் வந்து நம்மள அதை செய்ய வைக்கும். அதனால என்ன சொல்றேன்னா, அந்த பிணைகள்ல வந்து மாட்டினவன் தான் கோடி. வீரப்பா ஒன்றுக்கு ஒன்று மாறி வீணிலே அவர் பிழைக்க செய்த மார்க்கம். இது என்னன்னா, அவரவர் பிழைக்கிறதுக்கு ஒரு மார்க்கத்தை உருவாக்கிட்டாங்க.
உருவாக்கிட்டாங்க.
அப்ப தேரப்பா தெரு தெருவே புலம்புவார்கள் இதை வச்சு, தெய்வ நிலையம் ஒருத்தருமே காண மாட்டார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப யார் தான் நிலையில நிக்க போறாங்க? கோடியில ஒருத்தர் தானப்பா அப்படின்னு தெளிவா சொல்றாரு. அப்ப என்ன சொல்றேன்னா, ஒருவர் என்று தெய்வத்தை வணங்க வேண்டும். தெய்வம் வந்து ஒண்ணுதான். உத்தமனாய் பூமி தனியிலே இருக்க வேண்டும். பருவமதிர் சேறு பயிர் செய்ய வேண்டும். பாலிலே மனத்தை விடான் பரமஞானி. திரிவார்கள் திருடரப்பா கோடா கோடி, தேசத்திற்கு கள்ளரப்பா கோடா கோடி, வருவார்கள் அப்பா அநேகம் கோடி, வார்த்தையினால் பசுப்புவார் திருடர்தானே. எதுனாலுமோ சொல்லி அதை தான் பண்ணுவானுங்க. ஆனா என்ன சொல்றாருன்னா, ஒருவர் தான் தெய்வம், வேற எதுவும் இல்லை. அப்ப என்ன பண்ணணும்னா, உத்தமனா பூமியில நம்ம வாழ வேண்டும். இது ஒரு மார்க்கம், அது ஒரு மார்க்கம் பொய்ய சொல்லி அதை இதை சொல்லி ஒருத்தனை ஏமாத்துறது வீணு. அதுவும் பருவத்திலேயே செய்யுங்கன்னு சொல்றாரு. இப்ப இவர் பருவத்துல செய்ய சொல்றாரு. சாமி வந்து பருவநிலை தான்னா என்ன பண்றது சாமின்னு அப்பா கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாரு அப்பா? சரி, இப்ப பருவநிலையில கேட்கறவங்களுக்கு இது ஓகே, சரி அவன் வந்துடுவான். பருவநிலையெல்லாம் போயிட்டு தான் அவருக்கு ஒரு ஞானம் வருது, புத்தி வருது அப்படின்னா அப்ப அவர் என்ன பண்றதுன்னா அவரையும் செய்ய சொல்றாரு சாமி. இதுதான் மற்றவர்களுக்கும் அப்பாவுக்கும் உள்ள வித்தியாசம். அப்ப பருவநிலையில செய்யும் போது கிடைக்கிறது என்ன, பருவம் விட்டு செய்யும் போது கிடைக்கிறது என்ன?